வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு அருகே ஏழு ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டுலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இது தார் ரோட்டு மோப்பிலிருந்து ஐநூறு மீட்டர் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தரிசு நிலம்தான். இந்த நிலத்துக்கு பக்கத்தில் சிறார் ஒன்று ஓடிட்டுருக்கு. இந்த நிலம் ஃபால்ஸுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சம் ஃபைனல். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.